பிங்க் கலரில் தான் போய் கொண்டிருக்கிறோம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து கிட்ஸுக்கு உரியது, அதாவது சின்ன பிள்ளைங்களும் போகக்கூடியது. அண்ட் இதில் வந்து இப்போ வந்து அந்த இப்போ தூந்திஷ்ன காட்டுறோம் தானே, அதில் வந்து என்னென்னா ஒரு நினைவாக ஃபோட்டோ எடுக்கலாம். அதான் இப்போ என்கிட்ட எடுத்தார் வேணுமான்னு. நான் ஆல்ரெடி எடுத்து நாங்கள் குடும்பமாக எடுத்துட்டோம். அதான் வேணான்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இது வந்து சூப்பராக இருக்கும், சுற்றிக்கிட்டு இருக்கும், தலை சுற்றாது. அண்ட் then அவங்க தலை கீழே எடுப்பாங்க, எடுக்கும்போது ஃபேஸ் ஃபுல்லாக தண்ணி அடிக்கும், அது சூப்பராக இருக்கும். சூட்சே வெள்ளன்னு சொல்லுவாங்க, அதாவது அலை, அந்த இது கடலில் வர அலை மாதிரி இருக்கும்னு தான் சொல்கிறாங்க.
பாருங்களேன், நிறைய பேர் போக மாட்டாங்க இதில். முன்னெல்லாம் நிறைய பேர் ஏறுவாங்க. இப்போல்லாம் அந்த என்ன சொல்கிறது, அவங்க இப்போல்லாம் பார்க்குறது. அண்ட் ப்ரைஸஸும் ரொம்ப ஹை ஆயிடுச்சு, முன்ன போல இல்லை. அப்போ இவங்க வந்து இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது மேலே கொஞ்சம் நிற்பாங்க, நின்றுட்டு தலை கீழே எடுப்பாங்க, எடுத்துட்டு தண்ணி அடிப்பாங்க ஃபேஸுக்கு. இதில் வந்து இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம 5 ஸ்விஸ் ஃப்ராங்க் கொடுத்தோன்னா 3 நூல் இழுக்கலாம். அந்த நூல் இழுத்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருதுன்னு பார்த்து அவ்வளோ பாயிண்ட்ஸ் தருவாங்க. அப்போ வியா கேட்டாங்க, 3 இல்லை சாரி 4 நூல் இழுக்கலாம். அப்போ வியா கேட்டாங்க, அம்மா நான் இழுக்க போகிறேன்னு. ஸோ இழுத்தாங்க 4 நூல். 4 நூல் இழுத்து எக்ஸாக்ட்லி 10 பாயிண்ட்ஸும் 20 20 பாயிண்ட்ஸும் வந்துச்சு. அதாவது எக்ஸாக்ட்லி 50 பாயிண்ட்ஸ் தான் வந்துச்சு அவங்களுக்கு. ஸோ லக் இல்லை. ஆனால் எல்லோ எடுத்துட்டுனா 30ஓ 50 பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும், அது ஜாஸ்தியாக கிடச்சிருக்கும். இதில் அவங்க ஏதாச்சும் செலக்ட் பண்ணலாம். அவங்க வந்து அது வேணும் இது வேணும் சும்மா என்ன தெரியும் தானே, கிட்ஸு வந்து அவங்க பார்த்த உடனே ஆசைப்படுவாங்க அது வேணும்னு. நாம் எது தேவையோ அது எடுத்து கொடுப்போம்னு பார்த்தா எனக்கு இதான் வேணும்னு சொல்லிட்டாங்க.
கீழே இருந்து சுற்றி சுற்றி அப்படியே மேலே போய் அதில் காட்டின மாதிரி மேலே தான் சுற்றி கொண்டு நிற்கும். அப்புறம் அப்படியே கீழே வர மெதுவாக.
Ist es Schokolade?
சுட்டுட்டாப்ல. ரெண்டு.
Ich glaube, jetzt geht's nicht mehr.
எல்லாத்தையும் உடைச்சு தள்ளுறீங்க.
அங்கேயும் காட்டுங்க.
Mami, kann ich jetzt da?
Nein, das kannst du nicht. Warte.
Nee,
Noch eine, warte, ja, lass mich konzentrieren.
Warte,
Ich will auch mal. Mami, kann ich jetzt den Ball machen?
Warte, warte mal.
Warte.
எத்தனை ஷூட் பண்ணணும்?
10.
Da hast du auch eins gefunden.
Warte schnell, Via, noch zwei, dann haben wir es geschafft.
Noch eine. Mami, kann ich jetzt den Ball?
So. Etwas von da oben kannst du wählen, Via. Oder willst du ein Sticky Hand? Look, kannst du da oben ein Plüschtier wählen? An der Teddybär oder குட்டி?
எந்த இதுக்கு?
Willst Nein, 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 warte Sie, nein, nein.
அது வேணாம் கூட. அது வேணாம்.
Nein, அது nimm da oben.
உங்களோட ரூமுக்கு Unicorn இருக்கு.
Unicorn, nimm Unicorn. அந்த டெடி பேர் எடுக்கலாம் வாங்க குட்டி. அந்த ஃப்ளவர் பொம்மை வடிவா இருக்கும்.
Oder Blume.
Nein, Blumen.
ஒரு Blume வச்சு என்ன செய்ய போறீங்க? Look, du kannst Sticky Hand. Ich habe extra für dich gespielt. Und du kommst mit dem Blumen. An der Hand von der Teddybär நல்லா இருக்கு வியா.
யா, அது இருக்கு.
Das ist das Teddybär mit dem Herz, da oben.
Hier vorne. Nein, links, links, links.
Nein, links, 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 links.
Links, links.
Links, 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 links. Oben, ja.
Vorne, ja, ja.
Super.
Danke schön.
Dankeschön. Ciao.
எது வின் பண்ணீங்க?
இது வின் பண்ணிருக்கோம். இன்னும் பெருசு வின் பண்ணிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணணும். ஷூட்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அப்படியே அந்த ஊஞ்சல்ல போயிட்டு வாங்க பின்னுக்கு.
என்ன பிரச்சனைனா இங்கால வாங்க, ஊஞ்சல்ல போறது ப்ராப்ளம் இல்ல. நான் கந்த சஷ்டி விரதம் இருக்கேன். அதாவது இப்ப இன்னைக்கு 4வது நாள்.
நல்லா சாப்பிட்டு
ஏன் வீண், நான் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா போய் காட்டுறேன். இது இப்போ என்னோட குழந்தை கொடுக்குறேன். ஓ வாங்க,
அங்கால இருக்கு போறதுக்கு இன்னும்.
இன்னும் வெளியால இருக்கக்கூடிய.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க தானே. இப்போ நாங்கள் எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்கோன்னா, அதாவது லோஸ் எடுப்போம்னு, லோஸை வந்து டிக்கெட்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். எடுப்போம்னு ஒரு டிக்கெட் வந்து 2 ஸ்விஸ் ஃப்ராங்க் அண்ட் அதுதான் எடுப்போம்னு போய்கிட்டு இருக்கோம். லக் இருந்தால் பெருசாகவும் கிஃப்ட் கிடைக்கும், சின்னதாகவும். லக் இல்லைன்னா சின்னதாக கிஃப்ட் கிடைக்கும், இல்லை ஒன்றுமே கிடைக்காம போகும். இப்போ நாங்கள் இதில் எடுத்தது வந்து எவ்வளோன்னா 3 லோஸ் எடுத்தோம், 3 டிக்கெட் எடுத்தோம். 3 டிக்கெட்லேயும் ஒன்று கிடைக்கல, சரியா? ஆனால் அது நாம் மறுபடியும் வரும்போதும் திரும்பியும் டிக்கெட் எடுத்தோம். வியா மட்டும் எடுத்தா அது நாம் காமிக்கலை. ஆனால் யாருக்கு விழுந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? வியாக்கே விழுந்துச்சு. அவங்களுக்கு தேவையான ஒரு திங் தான் கிடைச்சிச்சு. அது வீடியோ எடுக்காதனால அது காமிக்க முடியலை எங்களால். இப்போ நாங்கள் பே பண்ணிவிட்டு ஒரு டிக்கெட் 2 ஃப்ராங்கு. ஸோ நாங்கள் 3 டிக்கெட் எடுத்தோம். 6 Swiss francs pay பண்ணிவிட்டு வியா ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுக்கிறா, அதுக்கப்புறம் மயு எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் நான் நல்லா கிளறிட்டு தான் நான் எடுக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, நிறைய வந்துருச்சு. மேபி நான் அதை எடுத்திருக்கணும். ஆனால் நான் அது பண்ணாமல் கீழே வச்சிருந்ததை எடுத்துட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு விஆர்டே ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி என்ன கிடைக்குன்னு பார்ப்போம் பாருங்கள். அது ஒன்றும் கிடைக்கல. Viel Glück, also dankeன்னு மட்டும் போட்டிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட் டைம் thank you, அது அப்படி எடுத்துக்கலாம். இப்போ என்னோடதை பார்க்குறேன், எனக்கும் பெருசாக எதுவும் கிடைக்கல, தாங்கன்னு தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் எனக்கும் மயுக்கும் ஒரு பெரிய திங் கிடைச்சிது, அதாவது குக்கிங் பேன் கிடைச்சிச்சு. அண்டு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் எல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. சைக்கிள் அது எல்லாம் கிடைக்கும் இதில். லக் இருந்தால், நமக்கு தான் அந்த லக் இல்லையே, லக் இருந்தால் கிடைக்கும். மயுக்கும் தங்கு. ஸோ அப்படியே நாம் வந்து இன்னும் அந்த அதே இடத்துல வேற ஒரு இடமும் இருக்குது, அங்கே போய்கிட்டு இருக்கோம். அங்கேயும் நிறைய அந்த தேவையான பானன் எல்லாம் இருக்குது.